நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்மள்ட்ட சேலுக்கு வந்திருக்குது 12 வீல் 2019 மாடல் டாட்டா ப்ரைமா போகி கட் tipper தான் இன்றைக்கி நம்மள்ட்ட சேலுக்கு வந்திருக்கு. வாங்க இந்த வண்டியை பற்றி பார்ப்போம். நம்ம டெய்லியும் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலை நீங்கள் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த டிப்பரோட ப்ராடக்ட் ஐ.டி AJT-055. இந்த வண்டியோட மேக்கர் மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா TATA Prima LX 3125K BS4 tipper. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த வண்டியோட இமேஜஸ் வந்து கிளியராக தெரியலை அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே நம்ம இந்த வண்டிக்கான இமேஜஸோட லிங்க்கு கொடுத்துருக்குறோம். நீங்கள் அதில் போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வண்டி இன்னும் ஃபஸ்ட்டு ஓனர் பேரில் தாங்க இருக்குது. இந்த வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆனது அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை 2019வது வருஷம் இந்த வண்டி பதிவாயிருக்கு. மாடலுமே 2019 தான் அந்த வண்டி. இந்த வண்டிக்கான எப்.சி அப்படின்னு பார்த்தோம்னா 24 மாதத்துக்கு இந்த வண்டியோட எப்.சி இருக்குங்க. இன்சூரன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னும் 4 மாதத்துக்கு இருக்குங்க. இந்த வண்டியோட இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ, அதாவது ஐடிவி 35 லட்சம் வரை நம்ம செல்ஃபாக போட்டு வாங்கிக்கிறலாம். இந்த வண்டியோட தொட்டி கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் மட்டும்தான் அந்த வண்டியில் ஓட்டியிருக்கிறாங்க. இந்த வண்டி இதுவரை 1,78,000 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்கு. டயர் சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 1120 இதில் போட்டிருக்காங்க. 1120 ரேடியல் டயர் தான் இதில் போட்டிருக்கிறாங்க. ஒரிஜினல் டயர் அப்படின்னு பார்த்தோம்னா 12 டயருமே இந்த வண்டியில் ஒரிஜினல் டயர்ஸ் தான். எல்லாமே ஆவரேஜாக ஒரு 80% இருக்கும் அப்படின்னு வண்டி ஓனர் சொல்லியிருக்காப்புல. இந்த வண்டியோட நியூமராலஜி அப்படின்னு பார்த்தோம்னா லாஸ்ட் 4 டிஜிட் நம்பர்ஸை கூட்டினோம் அப்படின்னா 06 வருங்க, அதாவது 6 வரும். இந்த வண்டியை பற்றின மேலும் தகவல்கள் வேணும் அப்படின்னா, அதாவது இந்த வண்டியோட ப்ரைஸ் என்ன, இந்த வண்டி எங்கே வந்தால் பார்க்கலாம் அப்படிங்கிற டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா 7770005223 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஒருவேளை எங்களால் உங்களோட அழைப்பை எடுக்க முடியல அப்படின்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்கும், அதில் வந்து வாய்ஸ் மெசேஜ் நீங்கள் போடலாம். உங்களோட வண்டியை சேல் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட 7900001253 அப்படி இல்லைன்னா 7770005223 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிடலாம். நன்றி.